எல்லாருக்கும் வணக்கம் நான் கோயம்புத்தூருக்கு வந்தது கருடன் படத்துக்காக பிரமோஷனுக்காக வந்திருக்கேன் ஃபிரண்ட்ஸ் மீட்டிங்காக ஃபிரான்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த படம் வந்து வர முப்பத்தொன்னாந்தேதி ரிலீஸ் ஆகுது மே முப்பத்தொன்று ஸோ வர இருபத்தி ஒன்று ட்ரெயில் ரிலீஸு மே இருபத்தி ஒன்று அதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன் ஃபேன்ஸ் மீட்டிங்காக வந்திருக்கேன் படத்தில் உங்களோட அனுபவம் இந்த படத்துல இன்னொரு அனுபவம்னா விடுதலை பார்த்திருப்பீங்க அதுக்கு முன்னாடி ஒரு காமெடியான பார்த்த சூரிய விடுதலையில ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு ஜன்னல்ல நான் இருந்திருப்பேன் வேற வேற ஒரு பரிமாணத்துல நான் அந்த படத்துல இருந்து நினைக்கிறேன் அது எல்லாத்துக்குமே தெரியும் விடுதலைக்கு அப்புறம் இந்த கல்டன் பர்த்லையும் கண்டிப்பா நீங்க ஒரு எதிர்பார்த்த சூரியா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் இது இன்னும் ஒரு வேற மாதிரி இன்னும் ஒரு சூரிய பார்க்கலான்னு நினைக்கிறேன் எனக்கு வாய்ப்பு இருக்குது காமெடிக்கான வாய்ப்பு வரல கதை நாயனே வருது அதனால அதுல பெட்டரான கதையா ஏத்த கதையா நான் கேட்டு பல்லாண்டு இருக்கேன் பன்னிட்டு இருக்கேன் இது வந்து டாக்டர் துரேஷ் செந்தில்குமார் சார் தெரியும் உங்களுக்கு காக்கி சட்டை எதிர்நீச்சல் பட்டாசு கொடி நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் துரேஷ் செந்தில்குமார் சார் வெற்றிமாரன் சார் பண்ணவர் அவர் படத்தை நடத்தி சசிகுமார்னு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணுறாரு அவர் ஒரு பெரிய ஹீரோ இந்த கதைக்கு அந்த ரோல் அவர் பண்ண சரியாக இருக்கும்னு தோணுச்சு அதுக்காக சசித்த கேட்டோம் அவர் யோசிக்காமல் சொல்லிட்டாரு கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு கதையை கேட்டு அவர் பண்ணுறாரு அப்புறம் சமுத்திர அண்ணன் ஒரு பெரிய ரோல் பண்ணுறாங்க அப்புறம் உன்னிமுகுந்தன் கேரளாவில் மாலிங்கபுரம்ன்ற ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாங்க பெரிய கலெக்ஷன் ஆச்சு அந்த ஹீரோ இந்த படத்தை அவரு முக்கியமாக ரோல் பண்ணுறாரு அப்புறம் மைன் கோபி பண்ணுறாரு ஸ்வேதா நாயர் இன்னும் நிறையா பேர் பண்ணுறாங்க இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ச்சு அந்த பொண்ணு ரேவதி சர்மா அந்த பொண்ணு நடிச்சிருக்காங்க டாக்டர் உதயகுமார் சார் நடிச்சிருக்காங்க சார்ஜ் இப்படி ஒரு பெரிய பட்டாலுமே இருக்குது மியூசிக்குமே சாரி மெயினாக யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு ஆதரவர் கேமராமேன் கண்டிப்பா இதுவும் அந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம் நல்ல எமோஷனல் ஆக்சன் கொஞ்சம் இருக்கும் இதுல ஆமா இதுல அதுல வேற மாதிரி ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டுருப்பேன் இதுல கொஞ்சம் வேற மாதிரி கண்டிப்பாக அந்த கஷ்டத்துக்கான பலன் இருக்கும்னு நினைக்கிறேன் படத்துல ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற விதமா இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லை நான் பெரிய சப்போர்ட் அவர் ஃபர்ஸ்ட்டு அவர் படத்துக்கு எஸ் சொன்னதே ஒரு பெரிய சப்போர்ட்டா அந்த படம் அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த படத்துக்கு அவர் இருந்தா நாங்க எது எது நல்லா இருக்கும் நினைச்சோமா அது டபுள் மடங்கு அத்த இருந்துச்சு அந்த பாசிட்டிவ் அவர் வந்த முதல் நாள் அந்த படத்துக்கு அந்த அவ்வளவு பாசிட்டிவா இருந்துச்சு மற்றபடி எனக்கு அவர் கூட நடிக்கிறப்ப எனக்கு எப்பயும் போல இந்த சசியனும் கூட இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு எங்க ஸ்டூடியோஸ் பட்டில அவர் வந்த மாதிரி எனக்கு தெரியல நான் அவர் கூட இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு எக்ஸ்பீரியன்ஸ் காமெடியெல்லாம் பண்ணுறப்ப நமக்கான ரோலை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுவோம் செலக்ட் பண்ணிட்டு நம்ம நடிச்சிட்டு வந்துடுவோம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படத்துக்கான வே வேலையை பார்க்க போயிடுவோம் ஆனால் இப்போ கதை நாயன நடிக்கிறப்ப ரொம்ப பொறுப்புணர்வை அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்டா அந்த படம் ஒரு டிசைன் அந்த படம் உருவாகிறதுல இருந்து ஃபஸ்ட்டு கதை கேட்கணும் நமக்கேற்ற ஒரு கதையாக சூஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் வெற்றி தல்வி நம்ம கையில் இல்லை இருந்தாலும் கதை நாயகன் அப்படின்றால நான் என்ன அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக வெற்றிமரம் கொடுத்த இந்த இடத்த அன்னையும் பொருத்த இந்த இடத்த நான் தக்க நான் நிறைய மெனக்கட வேண்டியதாக இருக்குது